லவ்வரை அறிமுகப்படுத்திய சாய் பல்லவியின் சகோதரி. தென்னிந்திய சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் நடிகை சாய் பல்லவி. இவரின் சகோதரி பூஜா கண்ணன் தனது காதலரை அறிமுகப்படுத்தியுள்ளார். இன்ஸ்டாகிராமில் வெளியான இந்த வீடியோ பதிவு பலருக்கும் ஷாக் கொடுத்து வைரலாகி வருகிறது. 2015ஆம் ஆண்டு வெளியான பிரேமம் படத்தின் மூலம் மிகவும் பாப்புலர் ஆனவர் நடிகை சாய் பல்லவி. இப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டான நிலையில்
தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் அதிகம் பேசப்பட்டார்.
அப்படத்தை தொடர்ந்து சாய் பல்லவிக்கு பட வாய்ப்புகள் குவிய தொடங்கியது. தொடர்ந்து தமிழ், மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழி படங்களில் நடித்து தென்னிந்திய சினிமாவின் டாப் நடிகைகளில் ஒருவராக வலம் வருகிறார். ஊட்டியில் பிறந்த சாய் பல்லவிக்கு ஒரு சகோதரி உள்ளார். அவர் பெயர் பூஜா கண்ணன். பார்ப்பதற்கு சாய் பல்லவியை ஜெராக்ஸ் எடுத்தது போல் இருப்பார். பார்ப்பதற்கு சாய் பல்லவியை போல் இருப்பதால் பூஜாவுக்கும் பட வாய்ப்புகள் கிடைத்தது. அதன்படி கடந்த 2021ஆம் ஆண்டு இயக்குனர் ஸ்டண்ட் சிவா இயக்கத்தில் நடிகர் சமுத்திரக்கனி நடிப்பில் சித்திரை செவ்வானம் என்ற படம் வெளியானது. இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் பூஜா கண்ணன். அப்படத்தை தொடர்ந்து வேறு எந்த படத்திலும் பூஜா நடிக்கவில்லை. அதுவே பூஜாவின் கடைசி படமாகும். சமூக வலைதளங்களில் மிகவும் ஆக்டிவாக இருக்கும் பூஜாவின் லேட்டஸ்ட் இன்ஸ்டாகிராம் பதிவு ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்துள்ளது. பூஜாவின் இன்ஸ்டா பதிவில் இவர்தான் வினித், இவரை நான் காதலிக்கிறேன் என போஸ்ட் செய்துள்ளார். பூஜாவின் இன்ஸ்டா போஸ்டரை பார்த்த நெட்டிசன்கள் இது உங்க அக்காவுக்கு தெரியுமா, அவங்க என்ன சொன்னாங்க என பூஜாவின் காதலுக்கு கமெண்ட் மூலம் வாழ்த்துக்களையும் லைக்குகளையும் பறக்கவிட்டு வருகின்றனர். இந்நிலையில் நடிகை சாய் பல்லவியின் சகோதரி பூஜா கண்ணன் தனது காதலரை அறிமுகப்படுத்திய வீடியோ பதிவு சோசியல் மீடியாக்களில் ரசிகர்களால் அதிகம் பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது.